மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக விளங்கக்கூடிய ராகுல் காந்தியினுடைய அனுமதியோடு இங்கு பேச விழைகின்றேன். அவர் தந்த வாய்ப்பினை நான் அவருக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த ரயில்வே வரவு செலவு திட்டத்திலே மத்திய அரசாங்கத்தினுடைய மொத்த வரவு செலவு திட்டத்திலே மூன்றாவது இடத்திலே இருக்கக்கூடிய இடமாக இந்த ரயில்வே துறை இருக்கின்றது. ஏறக்குறைய 2,52,000 கோடி ரூபாய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய உதவி அதில் இருக்கின்றது. அதே போல அவருடைய வருமானத்தையும் சேர்த்து பார்த்தால், ரயில்வேயினுடைய மொத்த வருமானத்தையும் சேர்த்து பார்த்தால் ஏறக்குறைய 5,64,300 கோடி ரூபாய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் இருக்கின்றது என்று சொல்லலாம். ஆனால் இவ்வளவு தொகை செலவு செய்யப்பட்டாலும் கூட ஏழை மக்களுக்கு இது உதவியாக இருக்கின்றதா என்று சொன்னால் இல்லை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அங்கு பயணம் செய்யக்கூடிய எளியவர்கள் பயணம் செய்யக்கூடிய அந்த வசதிகள் அதிலே இருக்கின்றதா என்று சொன்னால் இல்லை என்று சொல்ல வேண்டும். ஏன் இதை கூறுகின்றேன் என்று சொன்னால், எந்த இடத்திலேயும் எந்த ரயில்வே நிலையத்திலே சென்று பார்த்தாலும் கூட அந்த அன்ரிசர்வ்டு கோச்சஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாட்டிலே அங்கு தொங்கிக் கொண்டும் அங்கே இடம் கிடைக்காமலும் அவதிப்படுகின்ற நிலையை பார்க்கின்றோம். அதே நேரத்திலே அங்கு ஒருவர் பயணம் செய்யக்கூடிய இடத்திலே 4 பேர் பயணம் செய்ய வேண்டிய கட்டாயத்திலே தள்ளப்படுகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நிலைதான் இன்றைய தினம் ரயில்வே துறையானது சந்தித்துக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம். அதே போல நான் ஏசி கோச்சஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பிலே கூட இப்படிப்பட்ட நிலைகள் தான் இருக்கின்றன. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று பார்த்தால், இந்த கடந்த 5-6 ஆண்டுகளாக இந்த இரண்டு துறைகளுக்கும் வேண்டிய அந்த வசதிகளை இந்த ரயில்வே துறையானது செய்யவில்லை என்றதுதான் நாம் கூற வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு வேண்டி உதவி செய்யாத காரணத்தினாலே அந்த பயணிகளுடைய எண்ணிக்கையும் குறைந்து கொண்டே வருகின்றது. நான் என்னுடைய வேண்டுகோளாக கூற விரும்புவதெல்லாம், தனியாக மக்கள் பயணம் செய்யக்கூடிய, ஏழை மக்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு ரயில்வே திட்டத்தை இந்த அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதன் மூலமாகத்தான் ஏழை எளியவர்கள் எல்லாம் முழுமையாக பயன்பெற முடியும். ஏனென்றால் இவ்வளவு கோடி ரூபாய் செலவு செய்தாலும் கூட ஏழை எளியவர்கள், நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், 1 மைல் அல்ல, 2 மைல் அல்ல, 1000 மைல்கள் பயணம் செய்ய வேண்டிய தூரம். ஏறக்குறைய ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, இந்த பயணம் செய்கின்ற நேரத்திலே அவருக்கு நிம்மதி இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய நிலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. உங்களுடைய துரிதமான ஒரு கதி சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியிலே இருக்கக்கூடிய நிர்வாகத்திலே கூட இதை செய்யவில்லை என்று சொன்னால் அது எங்களுக்கு வேதனை தரக்கூடியதாக இருக்கும், மக்களுடைய வேதனையாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே கூற விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, அதற்கு மேலாக இவ்வளவு ரூபாய் செலவு செய்தாலும் கூட வசதிகள் இருக்கின்றதா என்று சொன்னால் சரியான புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்படவில்லை. எந்த இடத்திலேயும் நீங்கள் பார்த்தால் புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டதா என்று சொன்னால் இல்லை என்று சொல்ல வேண்டும். புதிய ரயில் பாதைகள் அமைத்தால் தானே புதிய வசதிகள் கிடைக்கும். ஆனால் அதற்கு உண்டான வழிகள் கிடையாது. அதே போல இந்த ஃப்ரைட் காரிடார் என்று சொல்லக்கூடிய வசதிகள் அது இருக்கின்றதா என்று சொன்னால் அதுவும் இவர்கள் செய்யவில்லை என்று சொல்ல வேண்டும். இதுவரை இரண்டே இரண்டு ஃப்ரைட் காரிடார் தான் இருக்கின்றது என்று சொல்லலாம். அந்த ஃப்ரைட் காரிடார் கூட இந்த வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய வசதியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் தென் மாநிலங்களுக்கு உண்டான அந்த ஃப்ரைட் காரிடார் ஒன்றாவது இருக்கின்றதா என்று சொன்னால் ஒன்று கூட இல்லை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் தென்னிந்தியா முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தொழில் வளர்ச்சியிலே முதன்மையாக விளங்கக்கூடிய தமிழகம், அதே போல கர்நாடகம், அதே போல கேரளா, ஆந்திரா, இவை மூன்றையும் ஒன்றாக இணைத்து ஒரு காரிடரை அமைத்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் வருகின்ற திட்டத்திலே கூட அது இல்லை. இரண்டு காரிடர் கூட இதுவரை முடிவு செய்யப்படவில்லை. ஆனால் தென்னகத்திற்கென்று ஒரு காரிடர் கூட நீங்கள் தராமல் இருப்பது எங்களுக்கு வேதனையாக இருக்கின்றது. இது எந்த விதமான காரிடாகவும் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் இணைத்து ஒன்றாக சேர்த்திருந்தால் நிச்சயமாக தென்னிந்தியா முழுமையாக ஒரு வளர்ச்சியை பெறும் என்ற நேரத்திலே கூற விரும்புகின்றேன். அதே போல உங்களுடைய அந்த ஃப்ரைட் காரிடர் என்று சொல்லக்கூடிய அந்த காரிடர் குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து செல்லக்கூடிய நேரத்திலே அந்த டிரான்ஸ்போர்ட், அதனுடைய காரிடருடைய ஆபரேஷன், ஃப்ரைட் ஆபரேஷன் சொல்லக்கூடிய நிலைப்பாடானது 36% இருந்தது. 2007-8 36% இருந்தது. இன்றைய தினம் 2021 இது 26% குறைந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அதுக்கு காரணம் என்னவென்று பார்த்தால் இந்த வசதிகள் குறைவாக இருக்கக்கூடிய நிலைப்பாடுதான். அதாவது தேவைக்கும் அங்க இருக்கக்கூடிய பயணத்திற்கும் இடைக்கூடிய இடைப்பாடு என்று சொல்ல வேண்டும். அந்த இடைப்பாட்டை இந்த அரசாங்கம், அந்த ரயில்வே நிர்வாகம் சரியாக நிர்வகிக்காத காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிலைப்பாடு வந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஆகவே இதற்கு உண்டான நிலைப்பாடை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அந்த சரக்கு வாகனங்கள் செல்வதற்காக தனியாக ஒரு காரிடர் உருவாக்க வேண்டும். அதே போல அந்த வந்தே பாரத் போன்ற விரைவு ரயில்கள் செல்வதற்காக தனியாக ஒரு காரிடரை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால்தான் ஏழை மக்கள் பயணம் செய்யக்கூடிய அந்த பேசஞ்சர் ட்ரெயின், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய நேரமும் காலமும் குறைக்கப்படும். ஆகவே நீங்கள் இந்த பயணத்தை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த ரயில்வேனுடைய துறையினுடைய வேகம் என்ன, சராசரி வேகம் என்னவென்று பார்த்தால் இன்றைய தினம் 30 கிலோமீட்டர் என்றுதான் இருக்கின்றது. ஆனால் அதை உயர்த்துவதற்காக நீங்கள் முயற்சி எடுத்திருக்கின்றனர் என்று சொன்னால் இதுவரை செய்யவே இல்லை. இந்த 4% அளவிற்கு தான் இது உயர்ந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, 2030 நீங்கள் குறியீடாக வைத்துக் கொண்டிருப்பது 50 கிலோமீட்டர் வேகத்திலே அந்த பயணத்தை கொண்டு வருவோம், அந்த சரக்கு வாகனுடைய வேகத்தை கொண்டு வருவோம் என்று கூறுகின்றீர்கள். அதையும் நீங்கள் அடைவீர்களா என்ற ஒரு பெரிய சந்தேகம் இருக்கின்றது. அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஃப்ரைட் காரிடர் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நீங்கள் உருவாக்கினால்தான் கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். ஆகவே அதை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, விபத்துகளிலே ஏற்படுகின்ற நேரத்திலே இந்த கவாச் என்று சொல்லக்கூடிய அமைப்பானது ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் இருக்கின்றது. எல்லா இடங்களிலும் வந்தால்தான் வருகின்ற காலத்திலே அந்த விபத்துகளை தடுக்க முடியும். ஏனென்றால் கடந்த 10 ஆண்டுகளிலே 27 விபத்துகள் நடந்து அந்த விபத்துகளின் மூலமாக பல்வேறு உயிர்களை எல்லாம் நாம் இழந்திருக்கின்றோம். அந்த இழப்பிற்கு நம்மால் ஈடு செய்ய முடியாத அளவிற்கு அவருடைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த இழப்புகளை எல்லாம் தடுக்க வேண்டும், விபத்துகளை எல்லாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் கவாச் அமைப்பினை முழுமையாக எல்லா இடத்திலேயும் நீங்கள் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு அடுத்ததாக எங்களுடைய பகுதியாக தமிழகம் புதுவையை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களிலே புதிய சாலைகள், அதாவது ரயில்வே தடங்களை எல்லாம் நீங்கள் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய நீண்ட கால கோரிக்கை, குறிப்பாக சென்னையில இருந்து கடலூர் வரை ஒரு பாதையை அமைக்க வேண்டும், புதிய பாதையை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதனுடைய முக்கிய நோக்கமே என்னவென்று சொன்னால் உங்களுடைய பயண நேரத்தை குறைப்பதற்கு நிச்சயமாக அது உதவும் என்பதுதான். அது மட்டுமல்ல, கடலோர மாவட்டங்களிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களை எல்லாம் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு பாதை என்று சொன்னால் அந்த கடலூர் சென்னை பாதை என்று தான் சொல்ல வேண்டும். அது புதுவை வழியாக வருகின்ற காரணத்தினாலே எங்களுடைய உரிமையும் அதிலே இருக்கின்றது என்று கூற விரும்புகின்றேன். அதே போல கடலூரிலே இருந்து புதுவை வழியாக திண்டிவனம் இடத்திற்கு ஒரு பாதை, புதிய பாதை அமைக்க வேண்டும். அந்த புதிய பாதையானது மதிப்பிற்குரிய நம்முடைய ஆரணி MP அவர்கள் பேசியது போல அந்த பகுதியில வரக்கூடிய பகுதி தான் என்று சொல்ல வேண்டும். அந்த திட்டத்தையும் உடனடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, புதுச்சேரியிலிருந்து மைசூருக்கு வந்தே பாரத் என்று சொல்லக்கூடிய அந்த ரயில் அமைப்பினை உருவாக்கி தர வேண்டும். ஏனென்றால் புதுவைக்கென்று இதுவரை வந்தே பாரத் ட்ரெயினே இல்லை என்ற காரணத்தினாலே அந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். அதே போல காரைக்காலில் இருந்து பேரளம் செல்லக்கூடிய பாதையானது நிறைவு செய்யக்கூடிய அளவிலே இருக்கின்றது, திறக்கக்கூடிய அளவிலே செயல்படக்கூடிய அளவிலே வந்திருக்கின்றது. அதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். புதுவையில இருந்து திருச்சிக்கு மெமோ ட்ரெயின் என்ன ட்ரெயினை விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல புதுவையிலிருந்து திருச்செந்தூருக்கு ரயில் விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். புதுவையிலிருந்து காரைக்காலிலிருந்து தாம்பரத்துக்கு செல்லக்கூடிய எக்மோரில் தாம்பரத்தில் நிற்கக்கூடிய ட்ரெயினை எக்மோருக்கு நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
Thank you, sir.
புதுவையிலிருந்து
Shri Rajiv Bharadwaj ji.
ஒரு ரயிலை சேவையை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Please conclude.
காரைக்காலில் இருந்து அகமதாபாத்திற்கு ஒரு ட்ரெயினை விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாவற்றுக்கும் மேலாக ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய காலி இடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அதுவும் பிராந்திய மொழிகளிலே வெளியிட்டு அந்த பதவிகளுக்கு உண்டான விண்ணப்பங்களை பெற்று அவர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பினை இந்த பிராந்திய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
माननीय श्री राजीव भारद्वाज जी.
धन्यवाद सभापति महोदय। रेल मंत्रालय अनुदान मांगों जैसे अहम विषय पर बोलने का मौका देने के लिए आपका बहुत बहुत धन्यवाद करता हूं। महोदय, मैं अपनी बात